காஞ்சிபுரத்தில் வேத பாடசாலை இன்னும் பல கைங்கரியங்களை பண்ணிட்டு வர்றார். இங்கே சென்னைக்கு இந்த அபிப்பிராயங்கள்லாம் சேவை பண்ணணும், எல்லாரையும் நல்ல விதமாக கவனிச்சுக்கணும். இப்போ இந்த இடங்கள்லாம் காமிச்சார், அவர் அழிச்சுன்னு போய் காமிச்சார். ஆனால் எதனால இந்த மாதிரி உத்தேசம்லாம் வந்ததுன்னு கேட்டுட்டு இருந்தோம். இந்த மாதிரி முக்கியமாக இந்த வயசானவாளுக்கு ஒரு திருப்தியாகவும் நம்பிக்கையாகவும் பக்தி பூர்வமாகவும் அவளுடைய ஒரு வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு ஒரே இடத்துலயே இந்த மாதிரி அவளுக்கு பசுமையோடையும் சரி, அவளுக்கு வேணுங்கிற ஆகாராதியா இருக்கட்டும், சிகிச்சையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இங்கேயே வசதி பண்ணியிருக்கோம். பக்கத்திலேயே மற்ற சௌகரியங்களும் இருக்கு. இந்த பரியாவரணம் என்விரான்மெண்ட்டுன்னு சொல்றாலே அது மாதிரி இந்த சூழ்நிலையில கோசாலை, மரம், செடி, கொடி. தஞ்சாவூர் ஜில்லால இருந்து வந்த வாழ்க்கை தஞ்சாவூர் ஜில்லா மறுபடியுங்கிறது கொஞ்சம் தூரக்க இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு இந்த செடி கொடி மாடு கச்சேரி இது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திக்கிறதுக்கும் சரி, கோயம்புத்தூர் வரைக்கும் போகணுங்கிற இது இல்லை, இங்கேயே பண்ணுறதுக்கு சௌகரியங்களை பண்ணி கொடுத்து இங்கேயே சமுத்திரம் பக்கத்திலேயே இருக்கு, சமுத்திர தீரம். இந்த சமுத்திர தீரத்துல ஜபங்கள் பாராயணங்கள்லாம் பண்ணா விசேஷம்னு சொல்லியிருக்கு.